வணக்கம், நான் அருண்குமார் பேசுறேன். நாளைய தினம் கள்ளுக்கடைகளை திறப்போம், கள்ளச்சாராய சாவுகளை முற்றிலும் ஒழிப்போம் என்ற நோக்கத்தோட தமிழகம் முழுவதும் நம்ம பேரவை சார்பாக ஆர்ப்பாட்டம் நடக்க இருக்கு. சென்னையில ராஜரத்னம் ஸ்டேடியத்துல காலை பத்து முதல் ஒரு மணி வரை இந்த ஆர்ப்பாட்டம் நடக்க இருக்கு. கல்லுக்காக போராடிய அமைப்புகள், விவசாய பிரதிநிதிகள், மேலும் மதுவிலக்கை நோக்கி பயணிக்கும் பொதுநல அமைப்புகள் அத்தனை பேரும் கலந்து கொள்கிறார்கள். அதோட நம்முடைய பேரவை நிர்வாகிகள் ஒரு மிகப்பெரிய ஆதரவு இதுக்கு கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த மதுக்கடைகளாலையும் இந்த கஞ்சா போதையினாலையும் வணிகர்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்கன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். தொடர்ந்து அதிகரித்து வரும் இந்த போதை கலாச்சாரத்துக்காக மதுவிலக்கை நோக்கி நாம் பயணிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம நிறைய ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்திருக்கோம். ஆனா அரசியல் கட்சிகளும் ஆளுகின்றவர்களும் என்ன சொல்றாங்கன்னா, குடிகாரர்கள் திடீர்னு குடியை நிறுத்திட முடியாது, நிறுத்திட்டாங்கன்னா அவர்களுக்கு பல பாதிப்புகள் வரும், அதனாலதான் நாங்க கடைகளை தொடர்ந்து நடத்துறோம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, அதுக்காக கள்ளு கடைகளை திறங்க. ஏன்னா போதையை மறக்க முடியாத இருப்பவர்கள் கல்லை குடிச்சிக்கங்க. ஏன்னா கல் வந்து உடல் ரீதியாக மிகுந்தும் சக்தி கொடுக்குற ஒரு உணவுப் பொருள்னு பல நிரூபிச்சிருக்காங்க. கல் ஒரு போதைப் பொருள் நிரூபிச்சா பல கோடி பரிசு தருவதா பல சமூக ஆர்வலர்கள் பல பேட்டிகளை கொடுத்திருக்காங்க. அதற்காக கல்லு கடைகளை திறங்க. கல்லு கடைகள் திறந்தால் பனை பனை சார்ந்த தொழில்கள் பெருமளவு வளருன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஏற்கனவே தென்னகத்திலிருந்து நிறைய பேர் வந்து அந்த விவசாயம் போயிட்டதுனால மைக்ரேட் ஆகி சென்னை போன்ற பெருநகருக்கு வர்றாங்க. இந்த பனையும் பனை சார்ந்த தொழிலும் வளர்ந்தால் கண்டிப்பா அவங்கெல்லாம் அங்க இருப்பாங்க, அவருடைய வாழ்வாதாரம் செழிக்கும். இதை நோக்கத்துல கொண்டு ஒன்பது அம்ச கோரிக்கைகளோட நாளைக்கு ராஜரத்ன ஸ்டேடியத்துல இந்த ஆர்ப்பாட்டம் நடக்க இருக்கு. ஆகவே கல்லுக்கு போராடிய அனைத்து அமைப்புகளும் இதே ஒரு அழைப்பாக கொண்டு, ஏன்னா குறுகிய காலத்துல இந்த ஆர்ப்பாட்டம் நாங்க ஏற்பாடு செஞ்சிருக்கோம். ஒரு பொது நல நோக்கோடு ஒரு பொது சிந்தனையோடு இயங்கும் அத்தனை பேரும் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும். அரசு காதுகளை இந்த ஆர்ப்பாட்டம் எட்ட வேண்டும். இது வந்து ஒரு விளம்பரத்துக்காக நடக்கப்பெற்ற ஆர்ப்பாட்டம் இல்லை. ஒட்டுமொத்த விவசாயிகள், வணிகர்கள், பொதுமக்கள் அத்தனை பேரும் நன்மை பெறுவதற்கு மதுவை ஒழிப்பது தான் நமக்கு ஒரே வழி. அதுக்கு மாற்றாக என்ன இருக்குன்னு பார்த்தா கல்லுதான் இருக்கு. அதை கொண்டு வரணும்னு அந்த ஆர்ப்பாட்டம் பண்றோம். தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்க. வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி வணிகம்.